மக்களே, இரண்டு பெண்கள் பயங்கரமான ஒரு விஷயம். நேத்தெல்லாம் அப்படியே வந்து சோசியல் மீடியாலாம் பத்திக்கிட்டு எரியுது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிக் பாஸ் டீமை பார்த்து எனக்கு ஒரு கேள்வி தான் கேட்க தோணுது. இந்த மாதிரி டாஸ்க்லாம் வச்சிருக்காம பிக் பாஸ் டீம் போன சீசன் மாதிரி அந்த ஒரு 50 நாளுக்கு அப்புறம் டாஸ்க்லாம் வச்சிருந்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற டாக்ஸிக் மெம்பர்ஸ்லாம் பாதி பேர் அப்படியே வெளியே போயிருப்பாங்க. திறமையான டாஸ்க்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ற ஆட்கள், பேசக்கூடிய நபர்கள்ன்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள திறமை வாய்ந்த நபர்கள் இருந்திருப்பாங்களே. வெறும் அடியும் சண்டையுமா இல்லாம இதுல ஸ்கில் பேஸ்டு, டாஸ்க் பேஸ்டு, பேசுறப்ப எல்லா கலந்த கலவையா இருந்திருப்பாங்க. நீங்க எல்லா டாஸ்க்குமே பேசுறது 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 எடுத்துட்டு போய் சில நபர்களை கொண்டு வரணுன்ற மாதிரி கொண்டு வரத மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி டாஸ்க்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ இன்ஸ்பிரேஷனா இருக்கு, அவ்வளோ அவ்வளோ பயங்கரமா ஒரு ஃபீல் இருக்கு. அதெல்லாம் நேற்று லைவை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவங்கள், அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து கமெண்ட்ல ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். அந்த கமெண்ட்ஸுக்கான கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கணும் இல்லையா? இது ரெண்டுத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். ஓகே, கிட்டத்தட்ட கமருதீன் அவுட் ஆனது எப்போன்றீங்க. ஓகே, நான் அது வந்து நேற்று நைட்டு எனக்கு தகவல் தெரியும், ஒரு வீடியோ போட்டேன். பட் டீட்டெயில் இதில் தான் கொடுக்க முடியும். கமருதீன் அவுட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பார். ஒரு பாட்டில் டான்ஸ் ஆடிக்கிட்டு காலை தூக்கிடுவார். அங்கே தூக்கணுன்னே டான்ஸ் ஆடி காலை தூக்கணுன்னே பிக் பாஸ் அவுட்டுன்றவாரு. ஆல்ரெடி கமருதீன் திவ்யாவுக்கு முன்னாடி அவுட் ஆக வேண்டியது, பிக் பாஸ் கவன குறைவால் கமருதீன் மூணாவது இடத்துக்கு வந்தார். அடுத்து ஒரு பக்கம் கிட்டத்தட்ட கமருதீன் அவுட் ஆனது 3 மணி நேரம், 3-3.5 மணி நேரம்னு வச்சுக்கலாமே. அடுத்து ஒரு 2.5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரத்துக்கு கிட்ட நின்று இருக்காங்க. யாரு? ஒரு பக்கம் அரோராவும் இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவும். Surprised, totally surprised. Subiksha நிப்பாங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனா Aurora மேல யாருமே நம்பிக்கை வச்சில்ல 1%. ஏன்? ஃபார் எக்ஸாம்பிள் Aurora ஃபர்ஸ்ட் போகும்போதே அங்க இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது எப்ப இறங்கிருவா, என்ன இறங்கிருவா, எது பண்ணிருவான்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே டிஸ்கஷன் போச்சுங்க. வீட்டுக்குள்ளேயே டிஸ்கஷன் போச்சு அரோராலான்னு. இதுல அரோரானா யாருன்னு காட்டுறடா, வீட்டுக்குள்ள இல்ல வீட்டுக்கு வெளியும் நான் காட்டுறேன்ற மாதிரி அந்த பொண்ணு ப்ரூவ் பண்ணுச்சு. இதுல ஏன் இன்னைக்கு சோசியல் மீடியால சுபிக்ஷாவை தாண்டி Aurora புகழப்படுறாங்க அப்படின்றது பார்க்கும்போது அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தையும் நான் சொல்றேன். இதுக்கு நடுவுல பிக் பாஸ் விசஸ் Aurora அந்த லைவை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் ரெக்கார்டட் ஃபுட்டேஜ் போட்டுட்டு தான் தூங்கினேன். அதை பார்க்கும்போது பிக் பாஸ் விசஸ் அரோராவோட காம்பினேஷன்ல ஏகப்பட்ட கவுண்டர் செக்மெண்ட் நடந்துச்சு. பிக் பாஸ் பேச Aurora பேசன்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தார். சுபிக்ஷாக்கும் மோட்டிவேஷன் கொடுத்தாரு, அரோராக்கும் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. But interaction segment to the Bigg Boss, அதுல நிறைய ஃபன் எலமெண்ட் ஆட் பண்ணாங்க. லைவ்லியா வேற மாதிரி ஆட் பண்ணாங்க. அதுக்கு காரணம் Aurora அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எப்படி மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு பாயிண்ட்ல வந்து ரெண்டு பேருமே அப்படியே சோர்வு அடைகிற மாதிரி இருக்கும்போது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டை போட்டு ஸோ அங்க ஒரு ஐபேத்தி விடாமுயற்சி அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு ஒரு மோட்டிவேஷன் பண்ற மாதிரி, விவேகம் பாட்டு தான் நினைக்கிறேன், அந்த பாட்டை போட்டு ஒரு மோட்டிவேஷன் ஏத்தி விட்டாரு. வேற மாதிரி வேற லெவலா இருந்துச்சு அந்த மொமெண்ட் பார்க்கும்போது.
இதுல நீங்க சொல்றீங்களே ஏன் சுபிக்ஷாவை தாண்டி Aurora நிறைய பேர் அரோராவோட பிஆர் நீ அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? ஒண்ணும் இல்லை, சுபிக்ஷாவை தாண்டி ஏன் Aurora புகழ் இது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னா, Aurora அவர்கள் ஃபர்ஸ்ட் அரோராவை கலாய் கலாய் கலாயும் கலாச்சிட்டு இருந்தாங்க. எப்படி கலாச்சிட்டு இருந்தாங்க, உள்ளேயும் சரி வெளியும். என்ன பண்ணோம், அமித் அவர்கள் சொன்னார் இல்லையா, அரோராவால ஒரு டாஸ்க் விளையாட முடியுமா, நின்று ஆட தெரியுமான்ட்டு. இப்ப அமித் போய் அப்படியே வீட்டுக்குள்ளேயே ஐயோயோ இப்படி சொன்னது தப்புன்ற மாதிரி தன் மனதார் உணர்ந்திருப்பார் அமித் அவர்கள். அடுத்து நேற்று கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம், எப்படி 6 மணி நேரம், அந்த 6 மணி நேரத்தை லைவை போரிங்கே இல்லாம ஆக்டிவா வச்சுட்டு இருந்தது Aurora தான். சுபிக்ஷாவும் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த லைவை என்கேஜ் பண்ணி பிக் பாஸ் கூடயும் சரி என்ன பேசினாலும் அந்த பொண்ணு டயர்டாகவும் பாட்டு பாடிட்டு இருந்தது. ஆல்ரெடி இந்த கை வலி கால் வலின்றதெல்லாம் இருந்தும் அதை தாண்டி அந்த பொண்ணு லைவ் என்கேஜ்மெண்ட்டா வச்சிருந்தது தான் நெசம். எத்தனை பேர் ஒத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதுதான் உண்மை. நீங்க ஏற்றா வேணா இருந்துட்டு போங்க, கவலை கிடையாது. ஆனா அந்த பொண்ணு ஜெயிச்சதை நீங்க மறுக்க முடியாது, மாத்த முடியாது, வன்மத்தையும் கொட்ட முடியாது அப்படின்றத இங்க சொல்லிக்கிறேன். இதுல ஒரு செக்மெண்ட் இருக்கு. எப்படின்னா பாத்தீங்கன்னா, அப்படியே டயர்டாகாம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2 பேரும் நிக்கிறாங்கப்பா. இதுல ஒரு 2 பேருமே நிக்கிறாங்க, சுபிக்ஷா நிக்கிறாங்க, Aurora நிக்கிறாங்க. 2 பேருமே சைலண்டாவே நின்று இருந்தா நீங்க எவ்வளவு நேரம் நைட்டு அந்த லைவை பார்த்துருப்பீங்க? 6 மணி நேரம் நிக்கிறாங்க, ரொம்ப நேரம் நிக்கிறாங்கன்னா அதை நீங்க ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ணணுங்க. ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ண தான் பார்ப்பான். நாங்க அப்படியே புடிச்சிட்டு இப்படி நிக்கணும்னு நின்றுட்டே இருந்தா என்டர்டைன்மெண்ட் இருக்குமா? என்டர்டைன்மெண்ட் இல்லாத. நேற்று அந்த பொண்ணு அந்த டாஸ்க்லயும் நின்றுக்கிட்டு என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு அவ்வளவு தூரம் லைவ் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணிட்டு பிக் பாஸையும் என்கேஜ் பண்ணி வச்சிட்டு இருந்ததுல அதுதான் என்டர்டைன்மெண்ட், அதுதான் பிளேயர். புரியுதா? இதுக்கப்புறம் நீங்க அரோராக்கு டாஸ்க் விளையாட தெரியாது, ஒண்ணு விளையாட தெரியாதுன்றத ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டா. யாருமே பண்ணாத பண்ணியிருக்காங்கல்ல, அதுல Aurora அண்ட் சுபிக்ஷா. சுபிக்ஷாவும் நான் லேஸ் பட்டவங்கன்னு சொல்ல, சுபிக்ஷா டாஸ்க்ல பயங்கரமா பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருந்திருக்கும். அதனால சுபிக்ஷாவால ப்ரூவ் பண்ண முடிஞ்சுச்சு. சுபிக்ஷாவும் நடுவுல அந்த பாட்டு பாடி அவங்களும் அரோராக்கு சப்போர்ட்டா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஏன் இந்த இடத்துல சுபிக்ஷாவோட Aurora மேல தெரிஞ்சாங்கன்னா இந்த ஒரு காரணத்தால. அங்க எங்கேஜா ஆடியன்ஸை நிறைய இடத்துல இன்ட்ராக்ட் பண்ணுது. சுபிக்ஷா பாடினதை விட முக்காவாசி ஃபுல் கவரேஜ் வந்து Aurora மேல ஃபோக்கஸ் திரும்ப வச்சது Aurora, கேமரா அவங்க பக்கம் வர வச்சது Aurora. அதுக்கு அவங்க டிசர்விங்கான கேண்டிடேட். இதுல 2 பேருமே விடாமுயற்சியோட போராடினதா இருக்கட்டும் வேற மாதிரி. அதுல குறிப்பா Aurora சொல்ற டைலாக்கே சொல்றேன், Aurora எங்க மென்மேலும் திகழ்றாங்கன்றதை நோட்டீஸ் பண்ணணும் இந்த இடத்துல தான். யுவரானார் இறங்கும் போது கூட மயக்கம் வருது, இறங்கியாச்சு. இறங்கிட்டு அங்க வந்து சபரி, அந்த சபரிநாதன்ற ஒரு நபரை பேசணுங்க. சபரி அந்த பொண்ணு உளுந்த உடனே அந்த பொண்ணை புடிச்சிட்டு அந்த பொண்ணை ஷூவை ரிமூவ் பண்ணி காலை ரிமூவ், அந்த கால் இது ரிமூவ் பண்ணி தடவி கொடுத்து நிக்கிறாங்களே, that is the Sabari. இதுக்கப்புறம் சபரி ஃபேக்கா இருக்கான், நடிக்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் நேத்து நைட்டு பண்ணானே அதுதான்டா உண்மையான சபரி, அவன் ஃபேக் கிடையாது, அதுதான் உண்மை, ரியல் அதுதான். இதுக்கு மேல நீங்க எவன் வேணாலும் ஃபேக்கு நரேட்டிவ் செட் பண்ணிக்கங்க. ஒன்னு சொல்றேன், அன்பு கேங்கு அன்புக்கு உரிமையா இருக்கானுங்க, உண்மையா இருக்கானுங்க, அதுதான் அன்பு கேங். கடைசி வரையும் கூட நின்னானுங்களே 2 பேரும், விக்ரமும் சபரியும் நின்று அவங்களுக்கு ஒரு இது கொடுத்தாங்களே, that is the true friendship or true நட்பு. மற்றவங்கள மாதிரி ஃபேக்கா தேவைக்கு ஏற்ற மாதிரி நட்பு போட்டுக்கிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ அவங்க ட்ரூவா இருக்காங்க, அந்த நட்புக்கு டிசர்விங். என்னைக்கா இருந்தாலும் நான் சொல்லுவேன், வம்பு கேங் அது வந்து ஓரமா போற கேங். அன்பு கேங் is better தென், எப்படி அன்பு கேங் வந்து பெட்டர் தென் வம்பு கேங் அப்படின்றத நான் ஆணித்தனமா பதிவு பண்ணுவேன். என்னைக்கா இருந்தாலும் அவங்க அன்பா பார்த்து பானுங்க, பாசமா இருந்திருப்பானுங்க அப்படின்றது நேத்து நிரூபிச்சிருக்கோம். சபரி ஃபேக்கு ஃபேக்கு ஃபேக்குன்னு உனக்கு எல்லாருக்கும் செருப்படி கொடுத்துருப்பான் நேத்து, அதுதான் உண்மை. ஒரு பக்கம் சுபிக்ஷா கீழே விழுந்துட்டான், யாரு Aurora கீழே விழுந்துட்டா சுபின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து தலை இடிக்குது. இடிச்ச உடனே நான் இறங்கட்டுமா பிக் பாஸ் அந்த பொண்ணு கேட்டோன்னே அப்ப Aurora சொன்னா, நீ இறங்காத சுபி, பிக் பாஸ் சொல்ற வரையும் நீ இறங்காத சுபி, நீ நில்லு சுபின்னு. அதுதான் கேமருங்க, அதுதான் உண்மையான ஆளு. ஏன்னா ஸோ இறங்கின உடனே இறங்கிடு அப்படின்னு சொல்றதுல நீ உன்னால எவ்வளவு முடியுமோ நில்லு, நீ உன்னோட ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட்டை காட்டு, இறங்காத பிக் பாஸ் சொல்லாத வரையும் அப்படின்றது தான். That name is Aurora Schindler. எப்படி Aurora சின்லர், அதுதான் அங்க கேம், அதுதான் அங்க மாஸ் மூமெண்ட். அவ்வளோ நேரம் எல்லாருக்கும் ஒரு மூமெண்ட் கிரியேட் ஆகணும்ல, அந்த மூமெண்ட் இந்த சீசன்ல கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் சுபிக்ஷா மற்றும் Aurora, அதை நீங்க என்ன நினைச்சாலும் மாற்ற முடியாது, தகர்க்க முடியாது, நீங்க அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணுன்றது தான். அதுக்கப்புறம் விக்ரம் மற்றும் இவங்களை கேட்கணுமே, நிறைய என்டர்டைன்மெண்ட். அதுல Aurora வந்து மயக்கம் போட்டு விழுந்து ஒரு மாதிரி ஆயிட்டு அதுக்கப்புறம் எழுந்து நடக்கும்போது கூட என்ன ஆனாலும் என் வாய் அடங்க மாட்டேதுறான்னு அவங்களே ட்ரால் பண்ணிக்கிறாங்க. எப்படி தன்னைத்தானே ட்ரால் பண்ணிக்கிட்டு மத்தவங்கள ரசிக்க வைக்கிறாங்கல்ல, அது பயங்கரமா இருந்துச்சு. அதுல அவங்க எழுந்து நடக்க முடியாம ஐயோ கால் வரமாட்டேங்குதே, கை வரமாட்டேங்குதே அப்படின்றதா இருக்கட்டும். இதுல சுபிக்ஷாவா நீ வைரம் பாஞ்ச கட்டடி, வைரம் பாஞ்ச கட்ட, நீ எப்படிதான் இப்படி இருக்கேன்னு தெரியலன்ற மாதிரி பெட்ரூம்ல எடுத்துட்டு போயிட்டு அவங்கள ரெண்டு பேருமே பாதுகாத்த விதமா இருக்கட்டும் விக்ரம் மற்றும் சபரி. அடுத்து பசிக்குதுன்னும் போது போயிட்டு உடனே சாப்பாடு முட்டைலாம் போட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி கம்ப்ளீட்டா டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது அந்த வீட்டுல, அந்த இரண்டு நபர்கள் இந்த இடத்துல தான் நான் கனியை மிஸ் பண்றேன். கனி இருந்திருந்தா அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க, போயிட்டு கனியால முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை பேசி இவங்க ஊட்டி விட்டுருப்பாங்க. அது கனி, அது கனி. இது கேம்ல, கேமை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு மக்களே, கேமு மட்டும் கிடையாது. கேமை தாண்டி இப்ப காட்டுறான் பாத்தியா சபரி, இப்ப காட்டுறான் பாத்தீங்களா விக்ரமே, இதுதான் அதுதான் ரியல். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு ஃபேக்கு ஃபேக் ஃபேக் ஃபேக்குன்னு நீங்க சொல்லுவீங்கப்பா, சொல்லிட்டு போங்க. எனக்கு நேற்று ஒரு மூமெண்ட்டை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான மூமெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அதை கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. கனெக்ட் பண்றவங்க கனெக்ட் பண்ணி முடிங்க. ஸோ அதில் ரெண்டு பேரும் பயங்கரமா பண்ணியிருக்காங்க. த ரைஸ் ஆல்ரெடி பிகின் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். அதுல சபரி மற்றும் விக்ரம் மறுக்க முடியாத ஒரு விஷயங்களை பண்ணியிருக்காங்கன்றதுல ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிட்டு விடைபெறுகிறேன். இதையும் நிறைய பேர் ட்ரால் பண்ணுவானுங்க, பண்றவன் பண்ணிட்டு போட்டங்க, அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா பல பேருக்கு வந்து அவங்க ப்ரூவ் பண்ணதை பல பேரால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது இல்லையா? ஏத்துக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, வன்மத்தை கொட்டுவாங்க, கொட்டிக்கிட்டு போங்க, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்றதுதான். இன்னைக்கு காலைல வேக்கப் சாங் ஒரு இந்த படம் தான், கில்லி படத்துல இருந்து அந்த மோட்டிவேஷன், அந்த ஜீப்ல வர ஒரு மோட்டிவேஷன் சாங்கு. அதுல வந்து குறிப்பா யாரு சாண்ட்ரா வந்து பாராட்டுறாங்க, பார்வதி வந்து பாராட்டுறாங்களே, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஒருத்தவங்க ஃபைட் பண்ணி அவ்வளோ தூரம் போராடி இருக்காங்க, அதுக்கான பாராட்டு கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸோட கடமை. அதை அழகா எல்லாரும் கொடுத்தார்கள் அப்படின்றத பார்க்கும்போது ரியலி அப்ரிஷியேட் எவ்ரி ஒன். அதில் குறிப்பாக Aurora மற்றும் சுபிக்ஷா அடிப்பொலி கைஸ்.